Tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் கதாநாயகர்கள் தான் எல்லாமே. அவங்களுக்கு பிடிச்ச ஹீரோஸ் எல்லாம் தலைக்கு மேலே வச்சு கொண்டாடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு படம் எடுத்து ஹிட்டு கொடுக்குற இயக்குனர்கள் அவ்வளோவா பேசப்பட மாட்டாங்க. ஆனால் தமிழ் சினிமாவில் ஒரே ஒரு இயக்குனருக்கு மட்டும் ஏராளமான ரசிகர்கள் உண்டு. ஹீரோவை நம்பி படத்துக்கு போகிறவங்க மத்தியில் வெற்றிமாறன் படமா கண்டிப்பாக படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறவங்க கூட்டம் இங்கே அதிகம். பொல்லாதவன்ல இருந்து அசுரன் வர தனுஷை வச்சு மட்டும் பெரிய பெரிய ஹிட்டு கொடுத்த வெற்றிமாறன் முதல் முறையாக சூர்யா வச்சு விடுதலைங்கிற படம் மூலமாக சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்தாரு. விடுதலை டூ எப்படா வரும் அப்படிங்கிறதான் எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருந்துச்சு. அப்படி விடுதலை படத்தோட இசை வெளியீட்டு விழால விஜய் சேதுபதி விடுதலை முழுக்க முழுக்க வெற்றிமாறன் என்ற இயக்குனர் மட்டுமே உரிமை கொண்டாடக்கூடிய ஒரு படம், அவர் இந்த படத்தை பண்ணுறதுக்கு நாங்கள் உறுதுணையாக இருந்தோம் அப்படிங்கிறதே எங்களுக்கு பெரிய விஷயம். இந்த படத்துக்கு வாத்தியார் வெற்றிமாறன் தான். நான் பிகாம் மூணு வருஷம் படித்தேன். வெற்றிமாறன் அப்படிங்கிற ஒரு யூனிவர்சிட்டியில் விடுதலைன்ற டிகிரியை நாலு வருஷம் படித்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதே ஒரு வார்த்தையை வெற்றிமாறன் ஒரு பல்கலைக்கழகம் அப்படிங்கிறத ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் சூரியும் சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, ட்ரெய்லரில் ஒரு முக்கியமான வசனம் ஒன்று பேசப்பட்டிருக்கும். அதாவது கொள்கை இல்லாத தலைவன் தான் ரசிகனை உருவாக்குவான், அந்த கூட்டம் முன்னேற்றத்துக்கு உதவாது அப்படின்ற மாதிரியான வசனம். இந்த ஒரு வசனம் யாரை குறிக்குது? புதுசாக கட்சி தொடங்கியிருக்கிற தமிழக முன்னேற்ற கழகத்தையா இல்லை நாம் தமிழர் கட்சி சீமானவர்களையா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இன்னைக்கு இணையத்தில் ஹாட் டாபிக். விடுதலை படம் பொதுவாக கம்யூனிச கொள்கைகளை பேசக்கூடிய ஒரு படமாக முன்னிறுத்தப்படுது. இன்னைக்கு காலகட்டத்தில் கம்யூனிஸ்ட் திமுகவோட ஒருங்கிணைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி வெற்றிமாறன் அவர்களுடைய கொள்கையும் திமுகவோட ஒத்து போகிற மாதிரி இருக்கும். இதை காரணமாக வச்சு தமிழக வெற்றி கழகத்தை அவர் விமர்சிக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு எழுந்திருக்கு. இன்னொரு பக்கம் விஜய் ரசிகர்கள் கொள்கை இல்லாத தலைவன் தான் ரசிகர்கள் கூட்டத்தை உருவாக்குவாங்க அப்படின்னு நீங்கள் மென்ஷன் பண்ணுறது சீமான் அவர்களுக்கும் பொருந்தும். ஏன்னா கட்சி ஆரம்பித்த இத்தனை வருஷத்தில் சீமான் அவர் கூட இருக்கிற சிலரை தவிர நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க பலரையும் மக்களுக்கு அடையாளம் தெரியாது. நாம் தமிழர் கட்சினாலே எல்லாருமே சீமானையும் அவர் கூட இருக்கிற சிலரை மட்டும்தான் அடையாளப்படுத்துவாங்க. இது ஒரு அரசியல் கூட்டம் மாதிரி இல்லை, ரசிகனை உருவாக்கின கூட்டம் மாதிரி தான் இருக்குது. அப்போ நீங்கள் சீமான் அவர்களை சொல்கிறீங்களா அப்படின்ற மாதிரியான மறு கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. இன்னொரு பக்கம் விடுதலை ஒன் படத்திலேயே அதோட வெற்றி விழாவில் சீமானவர்களை கூப்பிட்டு வச்சு ஒரு ரவுண்ட் டேபிளே நடந்திருக்கும். அதில் சீமானவர்களுக்கும் வெற்றிமாறனுக்கும் இடையே இருக்கிற ஒற்றுமை அவ்வளோ அழகாக தெரிஞ்சுது. ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. குறிப்பாக சொல்லணும்னா அசுரன் படத்தில் வர்ற எழுவாய பூக்களையே இந்த பாட்டு சீமானவர்கள் எழுதி கொடுத்ததை வெற்றிமாறன் அவர்களே ஒத்துக்கிட்டு இருப்பாரு. அப்படி இருக்கும்போது சீமானவர்களை எதிர்த்து எப்படி இந்த ஒரு வசனத்தை அவர் படத்தில் வச்சிருப்பாரு அப்படின்னு இதை ஒரு பாயிண்டாக வச்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு பதிலடி கொடுத்துட்டு வராங்க. ஆனால் அந்த வசனத்தோட உண்மையான அர்த்தமே கொள்கையே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு தலைவன் தனக்கு கீழே ஒரு ரசிகன் கூட்டத்தை உருவாக்கி தன்னை மட்டுமே புகழணும் அப்படிங்கிற மனப்பான்மையோடு இருக்கிறவன் தான். இதனால் சமூகத்துக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்படாது. ஒரே ஒருத்தரை மட்டும் தாங்கி பிடிக்கும்போது அது அவருடைய வளர்ச்சியாக மட்டும்தான் இருக்குமே தவிர சமூகத்துக்கான வளர்ச்சியாக இருக்காது அப்படிங்கிறது தான் அதோட மைய கருவே. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு வசனம் யாருக்கு பொருந்தும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். விஜய் இப்போ தான் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவருடைய அரசியல் நடவடிக்கைகள் மூலமாக தான் இந்த இந்த ஒரு வசனம் அவருக்கு பொருந்துமான்றது தெரியும். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சிகள்லையும் சில மாற்றங்கள் ஏற்பட்டுட்டு வருது. பல பேர் கட்சியிலேருந்து விலகிட்டும் வராங்க. இதுக்கப்புறம் அவங்க அரசியல் எடுக்கக்கூடிய ஸ்டாண்டை பொறுத்து தான் அவங்களுக்கு இந்த ஒரு வசனம் பொருந்துமா அப்படிங்கிறத பார்க்கணும்.
எது எப்படியோ விடுதலை படத்தோட ட்ரெய்லர் எப்படி இருந்துச்சு, அந்த வசனம் இவங்க ரெண்டு பேரில் யாருக்கு பொருந்தும், அப்படி இல்லைனா இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளில் யாருக்கு அது சரியாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.